Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த எழுபத்தி ஒன்பதாவது நாள் ஜெபத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை சாட்சியாய் நிறுத்துவேன். இந்த சாட்சின்னு வரும்போது ரெண்டு விதமான சாட்சி இருக்குது. ஒன்று வந்து நமக்கு எத்தனையோ அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்னா நம்ம சாட்சி சொல்லுவோம். நம்முடைய மனசுல வந்து அந்த சாட்சி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் நம்மளை பார்க்குற அளவுக்கு சாட்சி நிறைய பேரிடத்துல இல்லை. அவங்க பார்த்தா உங்கள் ஆண்டவர் உன்னை என்ன நல்லா வச்சிருக்கிறாரு, நீ என்ன நல்லா வாழ்ந்துட்ட, நீ என்ன நல்லா இருக்கிற, அப்போது அவர்களுக்கு மத்தியில் சாட்சி இல்லை. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த இரண்டு சாட்சியையும் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறார். ஒன்று, இது இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம். பாருங்க, நம்முடைய இருதய நன்றியால் நிரம்புது. எத்தனையோ சாட்சி, எத்தனையோ அற்புதம். ஆனால் வெளியில போய் யாராவது ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி ஆண்டவர் எனக்கு இவ்வளோ நன்மை செஞ்சாருன்னா அவங்க நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிற அளவிற்கு அற்புதம் என் வாழ்க்கையில இன்னும் நடக்கலை. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு சாட்சியாய் உங்களுக்குள்ள நிறுத்துறது மட்டுமல்ல, புறஜாதி வெளியில இருக்கிறவங்க இவங்களுக்கு பெரிய காரியத்தை ஏசப்பா செஞ்சாரு, இவனை சாட்சியா நிறுத்தி இருக்கிறாருன்னு சொல்ற அளவிற்கு ஒரு மகிமை உங்க தலை மேல இருக்கும்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு ஞானத்திற்காக நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். யாத்ராகமம் பதினாலாம் அதிகாரத்தினுடைய பதினாலாவது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பாருங்க, நம்ம வீட்டில் நிறைய நேரத்தில் சொல்லுவோம், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா. நம்முடைய பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒன்று செய்கிறத பார்த்தோன்னு நமக்கு டென்ஷன் ஆகும். கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா. இப்போ ஆண்டவர் வந்து நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு. இந்த சும்மா இருக்கிறது என்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஞானம். இப்போ நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிற காலத்துல பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. சில பிரச்சனையில ஆண்டவருடைய பிள்ளைகள் எதுவுமே செய்யக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம பார்ட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்போம். அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், யுத்தம் ரொம்ப பெருசாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா, நீ சும்மா இரு. நான் சும்மா இருந்தால் எல்லாம் நடக்குமா? நிறைய பேர் அப்படிதான் கேட்பாங்க. நான் சும்மா இருந்தோடனே பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் சில பிரச்சனையை நீங்கள் சும்மா இருந்தால் அது பாட்டுக்கு சரியாயிரும். அதான் சொல்லுவாங்களே, ஒரு தீ எரிஞ்சிட்டு இருக்குது, அந்த தீயை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், கொஞ்ச நேரம் எரியும், அதுக்கப்புறம் அந்த தீ தன்னை போல அந்த தீயை அணைஞ்சிரும். கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குற அந்த பிரச்சனை தன்னை போல சரியாகும், அந்த மனுஷன் தன்னை போல சரியாகும். ஆனால் நமக்கு நிறைய பேருக்கு அதை நோண்டி பிரச்சனை பண்ணி ஏன்னு கேட்டு சண்டையை இழுத்து அதில் வாக்குவாதம் வந்து அந்த சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக பண்ணுற சுபாவம் நிறைய பேரிடத்துல இருக்குது. ஆனால் இந்த ஞானக்குறைவு உங்களுக்கு வேணாம். தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, சிமையை தூசிக்கிறான். சிமையை தூசிக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவர் சொல்றாரு, இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம பண்ணாமல் இருக்கக்கூடாது, இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நம்ம எப்படி கேட்டுட்டு அமைதியாக போகிறது, நம்ம எப்படி கேட்டுட்டு சும்மா இருக்கிறது. ஆனால் தாவீது என்ன சொல்றாருன்னா, அட சத்த நேரம் சும்மா இருப்பா, விட்டுருப்பா, தாவீதை தூசிக்கணும்னு கர்த்தரை அனுமதிச்சிருக்கிறார், சும்மா இரு, விட்டுரு, அது கர்த்தர் பார்த்துக்குவாரு, அவ்வளவுதான். இந்த ஞானம் இல்லைன்னா நீங்களும் நானும் ரொம்ப கஷ்டப்படுவோம். சவுலுடைய வாழ்க்கையில தோல்விக்கு என்ன காரணம்? சும்மா விட்டுருக்கலாம். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். பாடினாங்களா? அதை சும்மா விட்டுருக்கலாம்ல, சும்மா விடலை. எப்படி இப்படி பாடினாங்க? அது பாடினவங்கள போய் கேட்டால் கூட பரவாயில்ல. தாவீதினிடத்துல வந்து சண்டைக்கு போய் அவனுடைய ராஜ்யபாரத்தை இழந்துட்டார்ல. அப்போ இன்று நம்ம எல்லாரும் யாரோ ஒருத்தரிடத்துல இந்த ஞானத்திற்காக நீங்க ஜெபிக்கணும்னு சொல்றாரு. மகளே நீ சும்மா இரு, மகனே அப்படி பேசினாங்களா, மாமியார் பேசினாங்களா, மருமகள் பேசினாங்களா, கணவனார் பேசினாங்களா, சுத்தி வேலை செய்கிறவங்க யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்களா, இந்த மாதிரி போட்டு கொடுக்குறாங்களா, நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். இல்லை நான் அவனை பார்த்தே ஆகணும், நான் பிரச்சனை பண்ணியே ஆவேன், நான் கேட்டே ஆவேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்காம நான் அடங்க மாட்டேன், அவனுடைய வீட்டில் போய் பிரச்சனை பண்ணாம எதுக்கு எதுக்கு? கர்த்தர் சொல்றாரு, நீங்க சும்மா இருங்க மகளே, நீ சும்மா இரு, இந்த பிரச்சனை நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன். எப்படி போகணும் என்ன செய்யணும்னு ஏசப்பாவுக்கு தெரியும். எத்தனை பேர் நீங்க ஜெபிக்கிறீங்க? ரொம்ப அவசியமான ஒரு ஜெப குறிப்பு. வேதத்துல வந்து இந்த மாதிரி நிறைய பாத்திரங்கள். அதான் நகோமி வந்து தன்னுடைய மருமகள்கிட்டத்துல சொல்றாங்க, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ அமைதியாரு, அந்த மனுஷன் அதை செஞ்சு முடிச்சிருவாரு, நீ அவசரப்பட வேண்டாம், நீ சும்மா இருந்தா போதும், காரியம் கைகூடி வரும், காரியம் நல்லபடியா நடக்கும். சும்மா இருக்கணும்னு ஆண்டவர் வந்து கிருபையாய் அழைக்கிறார். சில நேரத்துல சுத்தி இருக்கிற மனுஷர்கள் வந்து நம்மளை சும்மா இருக்க விடாம பிரச்சனை பண்ணிட்டே இருக்கலாம். நீ ஏதாவது பண்ணு, நீ ஏதாவது செய், அவனுக்கு பண்ணால, அவனை திட்டுனால, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. நீங்க வந்து வேதத்துல வந்து யோபுவை குறித்து வாசிக்கும் போது அவ்வளோ பெரிய பிரச்சனை. என்ன பண்றாருன்னா, ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சிட்டு அப்படியே சும்மா இருக்கிறார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். அப்படி சும்மா இருக்கிறாரு. கர்த்தர் ரெண்டத்தனையா நடத்தினாரா இல்லையா? அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ வீட்டில் யாராவது ஒருத்தரோ நீ ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நீ சும்மா இருக்காத அப்படின்னு உங்களை உசுப்பேத்துனா, உங்களை ஏதாவது ட்ரிகர் பண்ணா, தயவு செய்து ஆண்டவருடைய பிள்ளைகள் இடம் கொடுக்காதீங்க. அவங்க வார்த்தைக்கு இடம் கொடுக்காதீங்க. அது பிசாசுனால அனுப்பப்பட்டது. சில நேரத்தில் பிசாசு தான் உங்களை நீ சும்மா இருக்காத, நீ ஏதாவது ஒன்று பண்ணுன்னு சொல்லும். நீங்கள் கீழ்ப்படியாதீங்க, நீங்கள் சும்மா இருங்க, ஆண்டவர் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த விதத்துல போராடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கூடவே இருக்கட்டும்பா. அவங்க சும்மா இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. சில பிரச்சனையை பார்த்துட்டு அமைதியா இருந்து அது நடந்து முடிகிற வரைக்கும் அமர்ந்திருக்கிறதற்கு கர்த்தர் கிருபை தாங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே ஜெப குறிப்புகளை அனுப்புகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவருடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பெரிய பதில் தாங்கப்பா. இந்த நூறு நாள் முடிகிறதுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, மாலையில் நடக்கிற செக்ஷன்ல கர்த்தர் பேசிட்டே இருங்கப்பா. திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord, praise Lord.